இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளிலும் அவனுடைய கிருபையும் பிரசன்னமும் இந்த ஓய்வு நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்ட அருமையான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: நீ விருந்துண்ணும் போது ஏழைகளையும் ஊனமானவர்களையும் நடக்க முடியாதோரையும் பார்வையற்றோரையும் அழைப்பாயாக என்று சொல்லி இங்கே வேதம் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தென்னிந்திய திருச்சபையின் தலைப்பு புறக்கணிக்கப்பட்டவர்களோடு உடனிருத்தல் என்பதாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். புறக்கணிக்கப்பட்டவர்களோடு உடனிருத்தல் என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த உலகத்திலே ஒருவேளை நாம் யாரோடு உடன் இருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு யார் மேலானவர்களோ, யார் உயர்ந்தவர்களோ, யார் மதிப்பு மிக்கவர்களோ அவர்களோடு நாம் உடன் இருக்க வேண்டும் என்று நாம் அதிகமாக விரும்புவது உண்டு. ஆனால் வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது, புறக்கணிக்கப்பட்டவர்களோடு உடன் இருக்கும்படியாக வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படியானால் இந்த சமூகத்திலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிற அந்த நிலைமையை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது, முதலாவதாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பழைய ஏற்பாட்டின் வேத பகுதியின்படியாக எஸ்றா 4ஆம் அதிகாரம் 1 முதல் 17 வசனங்களிலும் நாம் பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக உண்மைக்கு உடனிருத்தல் என்பதாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிற பொழுது முதலாவதாக இந்த சமூகத்திலே உண்மை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். எங்கும் பொய்மை அங்கே மேலோங்கி நிற்கிறது. ஆனால் உண்மை என்பது புறக்கணிக்கப்பட்டதாக இருந்தால் அந்த புறக்கணிப்பிலும் ஆண்டவர் உடனிருந்து நம்மோடு கூட செயல்படுகிறவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எஸ்ராவின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கிற பொழுது, அங்கே பாபிலோனிய சிறையிருப்பிலே சென்ற மக்கள் திரும்பி வந்த பின்பு எருசலேமின் ஆலயத்தை கட்டுவதாக அங்கு முயற்சிக்கிறார்கள். செருபாபேலுடைய தலைமையிலே அதை கட்ட முயற்சிக்கின்ற பொழுது ஒரு கூட்ட மக்கள் அங்கு இருக்கின்றவர்கள் அங்கே அதை கட்ட விடாமல் தடுப்பதற்கென்று முயற்சிகள் செய்து அவர்களோடு நாங்களும் வந்து கட்டுகிறோம் என்று பொய்யான காரியங்களை சொல்லுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஆண்டவர் எங்களை கொண்டே எங்களுடைய ஆலயத்தை கட்டுவார் என்று சொல்லி கோரேஸ் எங்களுக்கு எழுத்து மூலம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது அவர் செய்த அந்த காரியம் என்ன என்று சொன்னால், உடனடியாக அவர்களுக்கு விரோதமாக அடுத்த ராஜாவுக்கு அவர்கள் பிராது எழுதுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அங்கே 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், யூதாவிலும் எருசலேமிலும் குடியிருக்கிறவர்களுக்கு விரோதமாக பிராது எழுதினார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், அவர்கள் புறஜாதிகளிடத்திலே, ஆண்டவரை அறியாதவர்களிடத்திலே, ஆலயத்தை குறித்து தெரியாத மக்களிடத்திலே போய் கையொப்பம் வாங்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த கையொப்பம் கணக்கன் என்று சொல்லப்படுகிறது. கணக்கன் ஆகிய அந்த மனிதனிடத்திலே கையெழுத்து வாங்கி அதை அங்கே ராஜாவுக்கு பொய்யான காரியங்களை எழுதி அங்கே அனுப்புகிறார்கள். அவருடைய வகையறாவிலிடத்திலே அவர்கள் கையெழுத்து வாங்கினார்கள் என்று 9ஆம் வசனம் சொல்லுகிறது. அப்படியாக அவர்கள் செய்த பின்பு அங்கே ராஜா அதை தடை செய்கிறதை பார்க்கிறோம். ஆலயம் கட்டுவதற்கு அங்கே அவர் சொல்லப்படுகிறது, மறு உத்தரவு பிறக்கும் வரைக்கும் அந்த மனிதர் அந்த பட்டணத்தை கட்டாமல் நிறுத்தி விடும்படி கட்டளையிடுங்கள் என்று சொல்லி அங்கே தடை செய்யப்படுகிற ஒரு காரியம். ஆனால் இங்கே பார்க்கிற பொழுது உண்மைக்கு உடனிருக்கிறவர்களாக அங்கே ஒரு கூட்ட ஜனங்கள் காணப்படுகிறார்கள். 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், செருபாபேலும் யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவாவும் எழும்பி ஆலயத்தை நாங்கள் கட்டுவோம் என்று சொன்ன பொழுது அவர்களுக்கு திடம் சொல்ல தேவனுடைய தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். பாருங்கள், அவர்களுக்கு உடன் இருந்தவர்கள் யார்? உண்மைக்கு உடனாளிகளாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு சொல்லுகிற பிள்ளைகளாகிய அவருடைய தீர்க்கதரிசிகள் அவருக்கு உடன் இருந்தார்கள் என்று சொல்லி அங்கே வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த நல்ல நாளிலே முதலாவதாக இந்த சமூகத்திலே நாம் புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த சமூகத்திலே உண்மை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மைக்கு உடன் இருக்கிறவர்களாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த தீர்க்கதரிசிகள் உண்மைக்கு உடனிருந்ததினாலே அதே போன்று எருசலேம் தேவாலயம் அங்கே இரண்டாவதாக கட்டப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, நீ விருந்துண்ணும் போது ஏழைகளையும் ஊனமானவர்களையும் நடக்க முடியாதோரையும் பார்வையற்றோரையும் அழைப்பாயாக. அப்படியானால் ஊனமானவர்களுக்கு நாம் உடனிருக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். எருசலேம் தேவாலயத்திற்குள் ஆண்டவர் செல்லுகிறார், அங்கே தேவாலயத்தை சுத்திகரிக்கிறார். அப்பொழுது அதுவரையிலும் எருசலேம் தேவாலயத்திற்குள் பிறப்பின் அடிப்படையிலே சரீர அங்கவீனங்களிலே குறைவுள்ளவர்களாய் காணப்படுகிறவர்கள் உள்ளே வரக்கூடாது என்கிற சட்டம் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து எப்பொழுது தேவாலயத்தை சுத்திகரித்தாரோ அப்பொழுது வெளியே இருக்கிற அங்கே நடக்க முடியாதவர்கள், பார்வையற்றவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்திற்குள் ஓடி வந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புறக்கணிக்கப்பட்டவர்களோடு உடனிருந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கே கலிலேயா பகுதிகளிலே ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். அங்கே புறக்கணிக்கப்பட்டவர்களாக கடலோரங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்கள், ஆனால் அவர்களை தேடித்தான் ஆண்டவர் இயேசு கடந்து சென்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னும் அங்கே 38 ஆண்டு காலமாக அங்கே படுக்கையிலே கிடந்த மனிதன், அவனை தேடி சென்று ஆண்டவர் அற்புதமாக அங்கே சுகத்தை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ சமூகத்திலே ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால், தேவன் எங்கே புறக்கணிக்கப்பட்டவர்களாய் அங்கீகாரம் இல்லாதவர்களாய் காணப்படுகிறார்களோ அவர்களோடு உடனிருக்கிற இயேசுவாக ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ சாயலிலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் இங்கே பல்வேறு பலவீனங்கள் குறைவுகளிலே காணப்படுகிற பொழுது அவர்களை குறித்து நாம் தவறாக நினைக்காதபடி அவர்களோடு உடனிருக்கும்படியாக ஆண்டவர் இந்த லெந்து காலங்களை நமக்கென்று தருகிறார். மூன்றாவது நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கு உடனிருத்தல். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது இன்றைய பகுதியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். அங்கே சொல்லப்படுகிற காரியங்கள் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இன்னும் 16ஆம் வசனங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது சொல்லப்படுகிற வேத வார்த்தை, கூடியிருந்த யாவருக்கும் அமைந்திருந்து பர்னபாவும் பவுலும் தங்களை கொண்டு தேவன் புறஜாதிகளுக்குள்ளே செய்த அடையாளங்கள் அற்புதங்கள் யாவையும் விவரித்து சொல்ல கேட்டார்கள். பாருங்கள், ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும்தான் என்று சொல்லி இருந்த நிலைகளில் இருந்து புறஜாதிகளுக்குள்ளும் ஆண்டவர் பரிசுத்தாவியானவரை பொழிந்தருளார் என்று சொன்னப்பட்ட பொழுது இங்கே புறஜாதிகள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற காரியத்தை அங்கே பர்னபாவும் பவுலும் அங்கே எடுத்துரைக்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். 16ஆம் வசனம், மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜாதிகளும் கர்த்தரை தேடும்படிக்கு இது நடைபெறுகிறது. மற்ற மனுஷராகிய இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவை அறிந்திருக்கிற உலகமெங்கும் காணப்படுகிற மக்கள் நாம் ஒவ்வொருவருமே புறஜாதிகளாய் காணப்பட்ட மக்கள் தான். ஆனால் ஆண்டவர் புறந்தள்ளப்பட்டவர்களுக்கு புறக்கணிக்கப்பட்டவர்களோடு உடனிருக்கிறார் என்பதற்காக ஆண்டவர் நம்மோடு உடனிருந்ததினாலே இந்த ஆண்டவரை நாம் இன்று ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் அதுதான் சொல்கிறது. 19ஆம் வசனத்திலும் பார்க்கிறோம், புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்கள் கலங்க பண்ணலாகாதென்று. புறஜாதிகளிடத்திலிருந்து தேவனிடத்தில் வருகிறவர்களை நீங்கள் கலங்கம் பண்ணி அவர்களை விரட்டி அடித்து விடாதீர்கள், அவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், அவர்களோடு உடனிருங்கள் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாட்களிலே சமூக ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி அடிப்படையிலே பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் இவைகளை வைத்துக் கொண்டு நாம் வாழாதபடி தேவன் இந்த சமூகத்திலே நாம் அனைவரையும் சகோதர சகோதரிகளாக படைத்திருக்கிறார். அவருடைய சாயலிலே மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்திருக்கிறார். ஆகவே எங்கெல்லாம் யாரெல்லாம் புறந்தள்ளப்பட்டவர்களாக காணப்படுகிறார்களோ, குறிப்பாக உரிமை மறுக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்களோ, அவர்களுக்கு ஆண்டவர் உடன் இருக்கிறார். நேற்றைய தினத்திலும் கூட உலக மகளிர் தினமாக நாம் ஆராதித்தோம். உலக மகளிர் தினம் என்று சொல்லுகின்ற பொழுது மகளிருக்கும் ஆண்களுக்கு இணையான சம்பளம், ஆண்களுக்கு இணையான வேலை நேரம் என்று சொல்லி போராடி வெற்றி பெற்றதனுடைய அந்த உரிமையை அவர்கள் திரும்ப பெற்றதனுடைய விளைவே உலக மகளிர் தினமாக ஆசரிக்கிறோம். இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியங்கள், அவர்கள் உரிமை மறுக்கப்பட்டிருந்த பொழுது உரிமையை பெற்றெடுத்தார்கள். அந்த உரிமைக்கு உடன் இருக்கிறவர்களாக ஆண்டவர் இன்று நம்மை அழைக்கின்றார். ஆக புறக்கணிக்கப்பட்டவர்களோடு உடனிருத்தல் என்று சொல்லுகிற பொழுது நாம் இந்த சமூகத்திலே புறக்கணிக்கப்பட்ட உண்மைக்கு நாம் உடன் இருக்கிறவர்களாக இருப்போம். ஊனமானவர்களுக்கு நாம் உடன் இருக்கிறவர்களாக இருப்போம். உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கு நாம் உடன் இருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஏனென்றால் நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மைக்கு உடன் இருந்தார், ஊனமானவர்களுக்கு உடன் இருந்தார், உரிமை மறுக்கப்பட்டவர்களோடு உடன் இருந்தார். அந்த இயேசு நம்மோடும் இருந்து வழிநடத்துவாராக. ஆமென்.